Hi all, welcome to G S vlog. இன்றைக்கி வந்து நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் செய்கிறது வந்து ஒரு கிலோ மீனுக்கு உண்டான மெஷர்மெண்ட் தான். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நூற்றி ஐம்பது கிராம் புளியை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஏன்னா அதில் தூசு இருக்கும் இல்லையா, அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஊற வைக்கணும். ஏன்னா புளி வந்து மீன் குழம்புக்கு புளி தான் மெயின், அதனால் அது நிறைய இருக்கணும். புளிப்பு நிறைய இருந்தால் தான் மீன் குழம்பு சாப்பிட நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து வெங்காயம் உளிக்கணும் அப்படின்னா வெங்காயம் உளிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் போட்டு நம்ம அதனால் கொஞ்ச நேரம் வச்சுட்டு உளிச்சோம் அப்படின்னா நம்ம ஈஸியாக வெங்காயம் தொளிச்சிடலாம். அதனால் இதை ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு வேலையும் நான் மெயினாக செஞ்சுருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் கடாய் வச்சு ஆயில் கொஞ்சம் ஊற்றி அதில் வந்து நாலு ஸ்பூன் வர கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கலாம். கத் வத்தல் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஏழு எட்டு வத்தல் போட்டு நல்லா வணக்கியிருக்கேன், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வணக்கணும். ரொம்ப தீய விட்டுறவும் கூடாது, ஏன்னா ஸ்மெல் மாறிடுச்சு அப்படின்னா குழம்பு நல்லா இருக்காது. அதில் வந்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை போட்டு நல்லா வணக்கணும், ஏன்னா குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம ஆற வச்சிடலாம். அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஒரு நூறு கிராம் வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, இது ரெண்டையும் வந்து நல்லா போட்டு வணக்கி விட்டுடலாம். நல்லா வணங்கணும். இந்த வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்குற அளவுக்கு தான் நமக்கு வந்து குழம்பு வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வணக்கி விட்டுறணும். இந்த வெங்காயம் கண்ணாடி பத அளவு வணங்குறதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நாலு தக்காளி, அதாவது நார்மல் சைஸ் தக்காளி நாலு போடலாம். அப்படி பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி போடலாம். நல்லா போட்டு வணக்கி விட்டுறணும். நல்லா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா வணக்கிட்டு உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் அது வந்து தண்ணி விடுங்கிறதுனால நமக்கு தீயாது. அதனால நல்லா வணக்கி விட்டுட்டு இது ஒரு பக்கம் வணங்குற வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அடுத்தது புளியை நம்ம கரைச்சி வச்சுட்டோம்னா நமக்கு டக்கு டக்குன்னு தாளிக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். அப்போது புளியில் வந்து கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நல்லா கரைச்சோம் அப்படின்னா புளியை நல்லா கரைச்சிக்கலாம். நம்ம ஈஸியாக கரைச்சிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
இதை நல்லா கரைச்சி புளியை வந்து நல்லா வடிகட்டி அந்த கசடு தனியாக எல்லாம் எடுத்து தனியாக பிரித்து வச்சிடலாம். இப்போ நல்லா தக்காளியும் வெங்காயம் வதங்கிருச்சு. அதுலேயே கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதையும் ஆற வச்சிடலாம். நல்லா வணங்கிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா துருவி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை வந்து நான் அப்படியே மீன் குழம்புல சேர்க்க போகிறதில்ல. இதை வந்து பால் எடுத்து தான் நான் சேர்ப்பேன். ஏன்னா இது வந்து இப்படி செஞ்சீங்க அப்படின்னா மீன் குழம்பு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அப்போது இதை வந்து அரைச்சிட்டு வந்து இதை வந்து வேறு கப்பில் நல்லா புழிஞ்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க வர கொத்தமல்லி, மிளகாய் இதெல்லாம் போட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு மசால் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் சரி, வீட்டில் வாங்குற வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி, நாலு ஸ்பூன் வந்து மீன் குழம்பு மசால் ஆட் பண்ணிக்கலாம். நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதில் வந்து நம்ம வணக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் அதே கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அலாசி இதில் ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ தாளிப்பு போட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் கடாய் வச்சு அதில் சின்ன வெங்காயம் வந்து நம்ம இடித்து சேர்த்திக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்போ வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா இடிச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தழை எடுத்து வச்சுக்கிட்டு அதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். கடாய் வச்சு ஆயில் ஊற்றி கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இப்படியும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து வெந்தயத்தை தனியாக பொடி செஞ்சும் நம்ம சேர்த்துக்கலாம். அது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயமும் அந்த கருவேப்பிலை தலையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுறணும். இதுவும் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஊற்றிடணும். தண்ணி வந்து நிறைய மிக்ஸ் பண்ணக்கூடாது. சாந்தை ஊற்றிட்டு தண்ணி வந்து கம்மியாக தான் ஊற்றி இது பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம வந்து புளி கரைசலும் ஊற்றணும், தேங்காய் பாலும் ஊற்றணும். அதுவும் இல்லாமல் தண்ணியும் வந்து அதிகம் வந்து சேர்த்தணும் அப்படின்னா த குழம்பு சலசலன்னு போயிடும். நல்லா வணக்கி விட்டுட்டு இப்போ புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் வந்து கல்லுப்பு போட்டு தேவையான உப்பு, ஆல்ரெடி நம்ம தக்காளிக்கு உப்பு போட்டிருக்கோம், தேவையான உப்பு போட்டு மூடி வச்சிடணும். நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதுவும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். தேங்காய் பால் வந்து அதிகம் கொதிக்க விடக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீனை போட்டு சும்மா ரெண்டு மூணு கொதி வந்த உடனே போதும். கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிட்டா நம்ம மீன் குழம்பு ரெடி. சுட சுட சாதம் போட்டு மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்திட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.